14 மாசத்துக்கு அப்புறமா சென்செக்ஸ் நிப்டி வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்து செபியினுடைய தலைவரான துஹின் காந்த் பாண்டே அவர்கள் ஒரு முக்கியமான விஷயத்த முன் வச்சிருக்காரு. இது வந்து ஒரு மருந்து பிளஸ் ஊட்டச்சத்து சார்ந்த ஒரு நிறுவனம் அப்படின்னு சொல்லலாம். 895 கோடி. Ciel Air நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சோ இன்னைக்கு வந்து சென்செக்ஸ் நிப்டி பங்கு சந்தைகளினுடைய சரிவுகள், ஏற்றங்கள் எந்த அளவுக்கு போக போகுது, அடுத்த 5-6 வருடங்களுக்கு இந்த பங்கு சந்தைகள் எந்த அளவுக்கு வந்து பெர்ஃபார்ம் பண்ண போகுது, எவ்வளவு பேர் வந்து இந்த சென்செக்ஸ் நிப்டியில வந்து உள்ள வந்திருக்காங்க, யார் யார் வெளியே போயிருக்காங்க, யாருக்கு லாஸ் ஆயிருக்குன்னு நிறைய விஷயங்களை பார்க்க போறோம். பாத்துடலாமா? 14 மாசத்துக்கு அப்புறமா சென்செக்ஸ் நிப்டி வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்து உச்சத்தை தொட்டு இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. சோ சென்செக்ஸ் அப்படின்னு பார்க்கும் பொழுது 14 மாசங்களுக்கு அப்புறமா, அதாவது ஒரு வருடத்தினுடைய கணக்கின்படி 14 மாதங்களுக்கு கழிச்சு பார்க்கும் பொழுது சென்செக்ஸ் அப்படிங்கிறது 446 புள்ளிகள்ல 85,632ல இருக்கு. சோ நிப்டி அப்படின்னு சொல்லி அந்த பக்கம் பார்க்கும்போது 139 புள்ளிகள் வந்து நிப்டி உயர்ந்து 26,192 புள்ளிகளுக்கு அதிகரிச்சிருக்கு. சோ இந்த நிலைப்பாடுகள் வந்து முதலீட்டாளர்களுடைய நம்பிக்கையை காட்டுது. சோ நடுநிலை தன்மையை காட்டுது அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. இந்த பங்குச்சந்தை நிலவரங்களை வந்து ரிலையன்ஸ், பஜாஜ், ஐசர் மோட்டார்ஸ் இந்த 3 பங்குகள் வந்து இந்த பங்குச்சந்தைகளை வந்து தாங்கிறதுக்கு உதவி இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சோ இதனாலதான் வந்து கரெக்டா மெயின்டைன் ஆகி போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. செபியினுடைய தலைவரான துஹின் காந்த் பாண்டே அவர்கள் ஒரு முக்கியமான விஷயத்த முன் வச்சிருக்காரு. சோ இந்த பங்குச்சந்தையினுடைய முதலீட்டாளர்களுடைய எண்ணிக்கையானது இரட்டிப்பா அதிகமாக போகுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இரட்டிப்பு அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, அதாவது 3ல இருந்து 5 வருடங்களுக்குள்ள வந்து இந்த முதலீட்டாளர்களுடைய எண்ணிக்கை அளவிட முடியாத அளவுக்கு போக போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரட்டிப்பாகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ இந்த விஷயத்துல வந்து அவர் முக்கியமா என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்ப வரைக்கும் சரிபார்க்கப்பட்டதுல இந்த சந்தையினுடைய தனிப்பட்ட பங்கேற்பாளர்களுடைய எண்ணிக்கையானது 13.5 கோடியா வந்து அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது வரைக்கும் சரிபார்க்கப்பட்டதுல வந்து இந்த தனித்துவமான முதலீட்டாளர்கள் எவ்வளவு இருக்காங்க, பங்கேற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது 13.5 கோடி நபர்கள் வந்து உள்ள வந்து பங்கேற்றிருக்காங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. இன்னுமே வந்து இந்திய பங்கு சந்தைகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்தியாவுடைய தனித்துவமான குழுமங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுதும் தனித்துவ பங்குகள் அப்படின்னும் அதிகரிக்க கூடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரிசர்வ் வங்கியும் சரி, செபியும் சரி, சோ இதை எழுத அழுத்தங்களை வந்து கண்டிப்பா சரிபார்க்க வேண்டிய நிலைமையில தான் இருக்கும், கண்டிப்பா சரிபார்க்கப்படும்னு வந்து செபியினுடைய தலைவர் சொல்லியிருக்காரு. இந்த பங்கு சந்தைகள் மூலமா வந்து சுதீப் பர்மா அப்படிங்கிற ஒரு நிறுவனம் வந்து IPO மூலமா 895 கோடி ரூபாயை வந்து திரட்ட திட்டமிட்டிருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. இது வந்து ஒரு மருந்து பிளஸ் ஊட்டச்சத்து சார்ந்த ஒரு நிறுவனம் அப்படின்னு சொல்லலாம். 895 கோடியை வந்து இவங்க எப்படி திரட்டுவாங்க அப்படிங்கிற கேள்விகள் வந்து நிறைய பேருக்கு எழும்பியிருக்கு. சோ இவங்களுடைய பங்குகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒரு பங்கினுடைய விலையானது 563 ரூபாயில இருந்து 593 ரூபாய் வரைக்கும் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. சோ இந்த பங்குகளை வாங்குறதும் விற்கிறதும் வந்து சகஜமா இருக்க ஒன்னா இருந்தாலுமே இவங்க இதன் மூலியமா வந்து 895 கோடி ரூபாய் வந்து திரட்ட போறாங்க அப்படிங்கிறது பெரிய ஷாக்கிங்கா தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சோ இதனுடைய தேதிகளுமே வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு, எந்த டைம்ல வந்து அவங்க இந்த ஷேர் மார்க்கெட்டுக்குள்ள வர போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சோ சந்தையில புதிய முதலீட்டாளர்களையும் நிறுவனத்தினுடைய வளர்ச்சிக்காகவும் இந்த ஒரு விஷயம் வந்து உதவும் அப்படின்னு சொல்லி இந்த கம்பெனியானது பார்த்துட்டு இருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. சோ இப்ப வந்து தமிழகத்தினுடைய ஒட்டுமொத்த ஏற்றுமதி அப்படின்னு பார்க்கும்பொழுது கடந்த 6 மாதங்களை மட்டும் 2.25 லட்சம் கோடிக்கு வந்து ஏற்றுமதி மட்டும் தமிழகத்துல நடந்திருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. இதுல வந்து தமிழகத்துல அதிகமான ஏற்றுமதியானது எந்த ஊர்ல நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா காஞ்சிபுரம். இதுல 1 லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு ஏற்றுமதியானது நடந்திருக்கு. செகண்ட் பிளேஸ்ல தான் வந்து சென்னை இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சென்னை அப்படின்னு பார்க்கும்போது 32,422 கோடிக்கு வந்து ஏற்றுமதியானது செஞ்சிருக்கு. சோ இரண்டாவது இடத்துல சென்னை இருக்கு. மூன்றாவது இடத்துல வந்து திருப்பூர் இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. திருப்பூர்ல வந்து 21,328 கோடிக்கு ஏற்றுமதியானது நடைபெற்றிருக்கு. மொத்தமா பார்க்கும்போது தமிழகத்துல 6 மாசத்திலேயே இவ்வளவு வந்து ஏற்றுமதிகள் செய்யப்பட்டது வந்து பெரிய ஆச்சரியத்தை கொடுக்குது. இந்த வளர்ச்சியில தமிழகம் மட்டும் பொருளாதார ரீதியா அதிகமா வளர்ச்சி அடைஞ்சதை காட்டுது. சென்செக்ஸ் நிப்டி அப்படின்னு பார்க்கும்போது நிப்டியில வந்து மொத்தமா வந்து 9 கம்பெனிகள் வந்து வெளியேறி இருக்காங்க அப்படின்னு சொல்லி செபி தெரிவிச்சிருக்கு. இந்த 9 கம்பெனிகள் வந்து விதிமீறல்கள் ஈடுபட்டதுனாலவும் இவங்க வந்து சரியான விஷயங்களை வந்து கம்பெனிக்கான சரியான விஷயங்களை உள்ள கொண்டு வராம வந்து அவங்க உள்ள இருக்கிறதாவும் இதனாலதான் நாங்க வந்து அந்த கம்பெனிகளை வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லி வெளியே எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப காட்டமா தெரிவிச்சிருக்காங்க. இதுல முக்கியமான விஷயத்த செபி என்ன குறிப்பிடுது அப்படி பாத்தீங்கன்னா, சட்ட விரோதமா இந்த 9 கம்பெனிகளும் உள்ள வந்து 21.16 கோடியை வந்து சம்பாதிச்சிருக்காங்க. இந்த விதிமீறல்களை எங்களால ஒத்துக்கவே முடியாது. இதுக்கு எச்சரிக்கை விடுக்கிற விதமா தான் நாங்க வந்து இவங்களை வெளியெடுத்தோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்ட்ராங்கான விஷயத்த சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி எல்லாம் வந்து தடைகள் பொருந்தி இருக்க நிறுவனங்கள்லாம் வந்து கலந்து கொள்ள முடியாது, பங்கேற்க முடியாது அப்படிங்கிறத முன்னாடியே தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் இப்படி ஒரு ஸ்ட்ராங் நடவடிக்கையை நாங்க அவங்க மேல எடுத்தோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொதுவா செபி என்ன சொல்ல விரும்புறாங்கன்னா, சந்தைகள்ல கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுதான் இருக்கும், அதுல வந்து அதிக கவனத்தோட நீங்க வந்து உள்ள வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ வேர்ல்டு மார்க்கெட் அப்படின்னு பார்க்கும்போது அதனுடைய போக்கை பின்பற்றி இது எந்த மாதிரி எல்லாம் போகுது அப்படின்னு சொல்லி ஒரு ஆராய்ச்சியோட வந்து இந்தியா வந்து உயர்ந்து சென்செக்ஸ் நிப்டியில வந்து இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சோ இந்திய பங்குச்சந்தைகள் அதிகமா இருக்குன்னு பார்த்துட்டோம். அப்ப சென்செக்ஸ் எவ்வளவு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 304 புள்ளிகள் இன்க்ரீஸ் ஆகி 80,539 புள்ளிகள்ல வந்து சென்செக்ஸ் ஆனது உயர்ந்திருக்கு. நிப்டி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 131 புள்ளிகள் உயர்ந்து 24,619 புள்ளிகள் வந்து உயர்ந்திருக்கு. சென்செக்ஸ் நிப்டி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ரெண்டுமே வந்து உயர்ந்துதான் முடிஞ்சிருக்கு. இதுல ஆட்டோ, உலோகம், மருந்து இந்த 3 துறைகளுமே வந்து இன்னுமே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதுதான் வந்து இந்த சந்தைக்கு வந்து உதவுச்சு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த இந்திய சந்தையினுடைய வளர்ச்சிகள் வந்து உலக சந்தையினுடைய சார்பில அதிக எதிர்பார்ப்புகளை இந்தியா மேல வச்சுதான் எதிர்பார்த்துட்டு வருதுன்னே சொல்லலாம். இந்த வாரத்தினுடைய பங்குச்சந்தை நிலவரங்கள் நம்ம பார்த்தோம். சோ இதே மாதிரியே அடுத்த வாரத்தினுடைய நிலவரம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து நான் உங்களுக்கு சொல்றேன். Signing off Deepika Venkatesh.